மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பத்த கோணாசனம். அதில் வந்து வேறுபாடுகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பத்த கோணாசனால்னா பட்டர்ஃப்ளை வந்து அதை பண்ணுவோம். அது அப்படியே கால் வந்து ரிவர்ஸ், நம்ம வந்து காலை வந்து வேறு மாதிரி மாற்றி வைக்க போகிறோம். இப்போ தான் பிகினர்ஸாக இருக்காங்க, இப்போ தான் நம்ம இந்த யோகா பகுதிகள்லாம் பார்க்குறாங்க. பத்த கோணாசனா என்னன்னு தெரியலங்கிறவங்களுக்காக வந்து இப்போ நம்ம அதை செஞ்சு காமிச்சிடலாம். கால்களை நீட்டிட்டு தண்டாசனத்தில் காலை வந்து இந்த மாதிரி மடக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி மடக்கி ரெண்டு கால்களுமே சேர்ந்து கொண்டு வந்துட்டு கைகள் இப்படி கோர்த்து வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சு இப்படி வைக்க போகிறோம். கால்கள் எந்த அளவுக்கு இப்படி கீழே போகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம போக வைக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வைக்க போகிறோம். இது வந்து பத்த கோணாசனம், இல்லைன்னா நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து பட்டர்ஃப்ளை போஸுங்கிற மாதிரியும் சொல்லலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஆசனா. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனா. நம்மளோட இந்த பெல்விக் ரீஜனுன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியம். நம்ம ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கிராயின் ஏரியா, இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு நல்லாவே ஸ்ட்ரெச்சன் ஆகும். சில வினாடிகள் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சு பண்ணிட்டுலாம். இப்போது இதில் வந்து வேறுபாடு பண்ண போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு வஜ்ராசனக்கு வந்துடலாம். ஒவ்வொரு காலாக மடக்கிட்டு நம்ம அது மேலே வந்து இப்படி ஏறி உட்காரும். இது வந்து வஜ்ராசனம். இதில் இந்த வஜ்ராசனத்தில் இப்போ காலை வந்து நம்ம அப்படியே பிரித்து வந்து உட்கார போகிறோம். அதாவது பின்கள்ல பின்னாடி வந்து அந்த டோஸ் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். ஆனால் வந்து நம்ம இந்த நீஸ் மட்டும் நம்ம அப்படியே வந்து விரிச்சிட்டு வந்து உட்கார போகிறோம். ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் இப்படி வந்துடும். பின்னாடி கால்கள் வந்து ரெண்டுமே சேர்ந்தே இருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு இப்படி ஒயிட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே இப்படி ஒயிட் பண்ணி இப்படி உட்காரணும். இதிலே வந்து நம்ம கைகள் வந்து சின்முத்ரா வச்சுட்டு உட்காந்துக்கலாம். இதில் சில வினாடிகள் தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இப்போ இது அப்படியே வந்து நம்மளோட கை பொசிஷன் வந்து எப்படி வைக்கணும் காமிக்கிறதுக்காக நான் அந்த பக்கமாக திரும்பி வந்து நான் செய்கிறேன். அதே மாதிரி தான் கால் பொசிஷன் முன்னாடி வந்து ரெண்டு காலுமே வந்து நம்ம இப்படி விரித்து வச்சுருப்போம். கால் மடக்கி வச்சுட்டு வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு ரெண்டு கால்களுமே வந்து விரிக்க போகிறோம். ரெண்டு முட்டி பகுதியை விரிக்க போகிறோம். இந்த ரெண்டு இது டோஸ் எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருந்துட்டு அப்படியே வந்து இப்படி கீழே உட்கார முடிஞ்சால் கீழே உட்காரலாம். இந்த மாதிரி சேர்ந்து இருக்கணும். சில வினாடிகள். இப்போது இதில் வேரியேஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் முன்னோக்கி கொண்டு போயிட்டு ரெண்டு கையுமே இப்படி கொண்டு வரோம். வலது கையை கொண்டு வந்துட்டு இடது காலோட குதிக்காலை வந்து பிடிக்க போகிறோம். இடது கையை கொண்டு வந்து வலது காலோட குதிக்காலை வந்து இப்படி பிடிக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுருக்கலாம். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக கீழே உட்கார முடியலன்னா நம்ம இந்த ஹீல்ஸ் மேலே கூட அப்படியே மேலே ஏறி வந்து இப்படி உட்காரலாம். அதாவது எப்படின்னா இப்படி உட்காரலாம். ஃபுல்லாக முழுமையாக என்னால் கீழே உட்கார முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது மேலே ஏறி உட்காரலாம். ஆனால் கை பொசிஷன் வந்து எப்படி வரும்னா அதே மாதிரி இப்படி கிராஸ் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். குதிக்காலை பிடிக்க முடியாது, ஆனால் விரல்களை மட்டும் இப்படி பிடிச்சிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ கால்களை நீட்டிட்டு தளர்த்திக்கணும். ஏன்னா இதில் வந்து காலை வந்து நம்ம மடக்கி வைக்கிறதுனால உங்களோட முட்டி பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த முட்டி பகுதிக்கு கூட இந்த சைடில் இருக்கிறதுமே வந்து வலிக்க தான் செய்யும். அதே நேரத்தில் இந்த இடத்துலையுமே வலிக்கும். இந்த கால்கள் மடக்கி உட்கார்றதுனால இந்த இடமும் வலிக்கும். ஏன்னா நம்மளோட தலைகாணி வந்து கீழே வச்சு அது மேலே வந்து கூட நம்ம காலை வச்சுட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம போட்டு போட்டு பழகினா மட்டுமே வந்து அந்த வலிகள் வந்து எல்லாமே வந்து குறையும். செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஆசனம் செஞ்சு முடிச்சுட்டு உடனே காலை நீட்டிட்டு இந்த மாதிரி வந்து தளர்த்திட்டா ரத்த ஓட்டம் நன்றாவே போகும்.
பெரியவங்க வந்து இந்த ஆசனம் வந்து முயற்சி பண்ண வேணாம். ஏன்னா காலை மடக்கிட்டு அது மேலே இப்படி உட்கார்றதுனால வந்து கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். குழந்தைங்களும் நடுத்தர வயதுகள் இருக்கவங்களும் யார் வேணாலுமே வந்து இந்த தாராளமாக வந்து இதை செய்யலாம். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ யூஸ்வலாக நான் என்ன சொல்லுவேன், ரொம்ப முக்கியமானது இந்த ரீகால் அப்படிங்கிறது தான். ரீகால் வந்து கண்டிப்பா நமக்கு தேவை. ஏன்னா ஒரு விஷயத்த எப்படி, எங்க, எந்த மாதிரி பேசுறோம் அப்படிங்கிறத முன்னாடி என்ன பேசணும் அப்படிங்கிறத ஞாபகம் இருந்ததுன்னா இன்னைக்கான தொடர்ச்சியை கண்டிப்பா கொண்டு போக முடியும். அது பேசுற விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வேலை செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ அதுதான் ரீகால் இல்லையா? ஸோ அந்த ரீகாலுங்கிறது என்ன பண்றோம், நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ஃப்ளூயன்சியா English ல பேசுறதுக்கு what does it to helps, நமக்கு எது ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது தான். எது ஹெல்ப் பண்ணுது, இந்த காலங்கள் அப்படிங்கிற விஷயம் ஹெல்ப் பண்ணுது இல்லையா? அந்த காலங்கள்ங்கிறது வந்து ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ ப்ரெசென்ட்ல எப்படி சொல்லலாம், பாஸ்ட்ல எப்படி சொல்லலாம், ஃபியூச்சர்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுல ஹெல்ப் பண்றாங்க இல்லையா? ஸோ ப்ரெசென்ட்னும் போது உங்களுக்கு நிகழ்காலத்துல சொல்லக்கூடிய விஷயம், பாஸ்ட்ன்னும் போது இறந்த காலம், ஃபியூச்சர் அப்படின்னும் போது எதிர்காலம். ஸோ இப்படி இந்த மாதிரி காலங்களை வந்து நீங்க ஒரு 12 கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸ், அதாவது டென்சஸா வந்து நீங்க பிரிக்க முடியும், ஸ்பிளிட் அப் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டென்ஸ்க்குமே ஒவ்வொரு வித்தியாசங்கள் கொடுக்கும். ஸோ அதுல நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூல் பேஸ் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ரூல் பேஸ் பண்றதுல வந்து சில அஃபர்மேஷன்ஸுமே இருக்கு. Positive affirmations, negative affirmations, interrogative affirmations. அதாவது பதில்களை நான் பாசிட்டிவா சொல்றேன், நெகட்டிவா பேசுறேன், இல்லை நான் கொஸ்டினா பேசுறேன் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆன்சர்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாங்கிறது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இன்னைக்கான கிளாஸ்ல கொஸ்டின்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் தான் பார்க்க போறோம் இல்லையா? இன்ட்ராகேட்டிவ்ஸ். ஸோ இந்த இன்ட்ராகேட்டிவ்னா புதுசா ஏதாவது ஆட் பண்ண போறோம்னா கிடையாது, இருக்கிற ரூலையே ஜம்பிள் பண்ணிட்டு இன்ட்ராகேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி எழுத போறோம். அதே மாதிரி தான் நமக்கு அந்த ஆக்ஷன் வேர்ப் எப்பவும் சொல்லக்கூடியது ஆக்ஷன் வேர்ப் தான் ஒரு வாக்கியத்தை உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ஆக்ஷன் வேர்ப் அது எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இன்னைக்கு பார்க்க போற டென்ஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல நம்ம இன்ட்ராகேட்டிவ் தான் எக்ஸ்க்ளூசிவா பார்க்க போறது.
So அதில் which is indicate question mark, verb form V1, V2, V3, present, past, past participle. So verb ready. இப்போ verb என்ன எழுத போறோம் அப்படின்னா change அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ ஒரு change அப்படின்னும் போது என்ன சொல்றாங்கன்னா மாற்றம் அப்படிங்கிறது. இது ரெண்டையுமே என்ன சொல்றாங்க? சேஞ்ச்டு. ஸோ சேஞ்ச்டுன்னு வரும்போதும் அதே தான். சேஞ்ச்டுன்னு வரும்போது மாற்றங்கள், மாற்றம், மாற்றங்கள், அந்த மாதிரி change, changed, changed. Verb ready. இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். தே, இட், இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல இருக்காங்க. ஸோ இப்போ ரூல் எழுதலாம். யாருடைய ரூல் எழுத போகிறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் எழுத போகிறோம் இல்லையா? அதுவும் இன்ட்ராகேட்டிவ் பேஸ் பண்ணி will R shawl, ஓகேங்களா, ப்ளஸ் சப்ஜெக்ட் ப்ளஸ். ஸோ இப்போ சப்ஜெக்ட் அப்புறம் என்ன பண்ண போகிறோம் நம்ம? வேர்ப் ஃபார்ம், அதாவது V3 என்ன இருக்கோ அப்படி எழுத போகிறோம். அதுக்கு முன்னாடி பர்ஃபெக்ட்னால have and V3. V3 indicates past participle. So இப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். ஸோ will எடுக்கிறேன். சப்ஜெக்ட் இங்கே இருக்கிற ப்ரோனவுன்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. சப்ஜெக்ட் ப்ரோனவுன் தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் நேம்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காமன் ஜெண்டர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணேன், சீசன் அப்படிங்கிற ஒரு காமனான ஒரு சப்ஜெக்ட் ஜெண்டர் எடுக்கிறேன். So will the season have changed before October? So அப்போ சீசன் அப்படிங்கிறது என்னது? அந்த காலம், அந்த சீசன் காலம், அதாவது நம்ம பண்ணக்கூடியது வின்டராக இருக்கலாம், சம்மராக இருக்கலாம், ரெய்னியாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த சீசன் வந்து சேஞ்ச் ஆகுமான்னு கேட்குறாங்க. ஸோ அதை எப்படி எழுதலாம்னு பார்ப்போம். ஸோ அக்டோபருக்கு முன்பு the season இல்லையா, சீசன் have changed. இப்போ மாறிவிடுமா அப்படிங்கிறலாம். ஸோ இங்க வந்து நான் தே, he, she அந்த மாதிரி யாரையுமே குறிப்பிடல. ஜென்ரலாக நான் என்ன பண்றேன், சீசன் தான் சொல்லியிருக்கேன். அதனால தான் மாறி விடுமான்னு எழுதியிருக்கேன். இதுவே நீங்க தே மென்ஷன் பண்ணீங்கன்னா மாறி விடுவார்களா அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ அப்போ அக்டோபருக்கு முன்பு சீசன் மாறி விடுமா, அந்த சீசன் வந்து மாறிடுமான்னு தான் கேட்டிருக்கேன். ஸோ அது மாறுறதும் மாறாததும் that is depends on the nature இல்லையா? பட் ஆனா நம்மளுடைய கான்ட்ரவர்சிஸ், நம்மளுடைய கன்வர்சேஷன்ஸை நம்ம பேசிட்டு தான் இருக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஆன்சர் எழுதுறோம், பாசிட்டிவ்ல எழுதுறோம் அப்படின்னா எப்படி எழுதலாம்? The season will have changed. எப்ப சேஞ்ச் ஆயிடும்? Before October. இதே negative, the season will not have changed before October. So சீசனுங்கிறது will have changed before October அப்படிங்கிறத பாசிட்டிவ்ல சொல்றேன். நெகட்டிவ்ல சொல்லும் போது will not have changed before அக்டோபர்ங்கிறத நெகட்டிவ்ல சொல்றேன். ஸோ அப்போ ஆக மொத்தம் கொஸ்டினுங்கிறது ஒன்று தான். So will the season have changed before October அப்படிங்கிறது ஒரே கொஸ்டின் தான். ஸோ அதுக்கு நான் டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ்ல நான் பண்றேன். சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு இன்னைக்கான சென்டென்ஸை நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நீங்களுமே ஹோம்ஒர்க்காக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட நான் மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த ஸ்னேக் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஸ்னேக் வளைஞ்சு வளைஞ்சு போதே அதோடைய உடம்புல முதல்ல போன்ஸ் இருக்குமா அப்படின்ற மாதிரி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்கன்னா, ஆனால் எல்லா க்ரீச்சர்ஸை விட போன் அதிகமாக இருக்கக்கூடியது ஸ்னேக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோடைய உடம்புல 1500 போன்ஸுக்கு மேலே இருக்குமா. என்னப்பா இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, போன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு க்ரீச்சரை சொல்லிட்டீங்க, போனே இல்லாத க்ரீச்சர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அதை சொன்னால் நீங்கள் இன்னும் ஷாக் ஆயிருவீங்க. அதான் ஷார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஷார்க்ஸுக்கு போன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். போன்ஸுக்கு பதிலாக அதுக்கு கார்டிலேஜஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்மளால் போனை வளைக்க முடியுமா? முடியாது. ஆனால் கார்டிலேஜஸை ரொம்ப ஈஸியாக வளைக்க முடியும். கூடவே போனுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தும் அதுக்கு இருக்கும். அதனால தானே அது எவ்வளோ வேகமாக ஓடுது அண்ட் எவ்வளோ கொடா சைஸில் இருக்குன்னு பார்த்துருக்கீங்கல்ல. நோஸை நம்ம தனித்தனி ஆர்கன்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறோம். எப்படி நமக்கு கண்ணு தனித்தனியாக இருக்கோ, காது தனித்தனியாக இருக்கோ, அதே மாதிரி தான் தனித்தனி இந்த சென்ஸ் நமக்கு ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி செயல்பட்டாலும் ரெண்டு கண்ணாக தனித்தனியாக தானே இருக்குது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய நோஸும் என்ன தான் ஒரே இடத்துல இருந்தாலும் அதுக்கு உண்டான அந்த நாசல்ஸ் அப்படின்றது ரெண்டுமே தனித்தனியாக தான் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது தனி ஆர்கன், இது தனி ஆர்கனை தான் கணக்கு வைக்கணும். ஒரு நாளில் சராசரியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அவனுக்கு தேவைப்படக்கூடிய ஆக்சிஜன் அப்படின்னு பார்த்தோம்னா 750 கிராம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த 750 கிராம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ட்ரீஸ் வேணும் அப்படின்னா 3 ட்ரீ சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டுமே தான் அந்த 750 கிராம் ஆஃப் ஆக்சிஜன் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு எவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படும், இப்போ எவ்வளோ மரங்கள் தேவைப்படும்னு. எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கரண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனிதன் ரொம்ப நேரம் தூங்கியிருக்கானா பார்த்துக்கங்களேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் மட்டும்தான் வேலை அப்படின்றதே செஞ்சுருக்காங்களாம். அதுக்கு முன்னாடியும் தூக்கம் தான், அதுக்கப்புறமும் தூக்கம் தான். 6 மணி 5 மணி அதுக்கு மேலலாம் வேலை செஞ்சால் சரித்திரமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ தானே 8 to 8 9 to 9 அந்த மாதிரி ஷிஃப்ட்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அப்படிலாம் கிடையாது. டோட்டல் டைமே 4 மணி நேரம் தான். அப்போ இன்னொரு 4 மணி நேரம் ஒர்க் பண்ணணுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டு மறுபடியும் தான் 4 மணி நேரம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருட்டில் பெருசாக யாருமே வேலை பார்த்தது கிடையாது. ஆனால் எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஹியூமன் உண்டான ஒர்க் டைமிங் எல்லாமே ஸ்கெடியூல் ஆச்சு. உலகமே உறைஞ்சு போயிருக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் தான் ஜெர்மனியில் இப்போ நடந்துட்டுருக்கு. என்னென்னா, வவ்வால் எல்லாத்தையுமே இந்த எலிகள்லாம் வேட்டையாடுது அப்படின்றத பார்த்துருக்காங்க. எலிகள்னால் பெருச்சாளி. இந்த பெருச்சாளிலாம் வவ்வாலை வேட்டையாடி சாப்பிட்றத பார்த்த உடனே பயங்கரமான ஷாக்கில் சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஏன்னா இது அப்படியே சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இப்படி ஒரு இன்சிடென்ட் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஆனால் இந்த எலிகள் ரொம்ப ஈஸியாகவே ஹியூமன்ஸோட கணக்கில் வந்துடும். எப்படியாவது வீட்லையா இருக்கட்டும் இல்லை கடைகள்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலலாம் ஈஸியாக கடிச்சு வைக்கவும் போகும். அதை நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். தெரியாத டைமில் அதையும் சாப்பிட்றதுக்கான சான்சஸ் உண்டு. அதுக்கான அடையாளம் இல்லாத வரைக்கும் நம்ம அப்படியே தான் சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது ஈவன் இந்த காஞ்ச மிளகாலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணும்போதே எவ்வளோ எலிகள் வந்துட்டு போகும். இப்படி இருக்கும்போது இந்த எலிகள்லாம் வவ்வாலை சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா வவ்வால் கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ரேரான டிசீஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கே தெரியும் கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை எப்படி போட்டு உழுக்குச்சுன்னு. அந்த மாதிரி இன்னும் பல டைப் ஆஃப் வைரஸ் ரொம்ப ரொம்ப கொடூரமாக ஜென்ரேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் யோசிக்கும் போது கண்ணை மூடிட்டு யோசிப்பாங்க, அது அவங்களே அறியாமல் நடக்கும். ஆனால் இந்த கண்ணை மூடி யோசிக்கிறதுனால ஏதாவது ஒரு பலன் இருக்கா அப்படின்னு கேட்டால், கண்ணை மூடிட்டு நீங்கள் யோசிக்கும் போது உங்களுடைய பிரெயினோட ஆக்டிவிட்டியை 30% கிட்ட நீங்கள் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிறது என்ன, அது என்ன, இது என்ன அப்படின்ற மாதிரி நிறைய யோசனைகள் போய்கிட்டு இருக்கும். அந்த சைமல்டேனியஸ் டைம்லேயே நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை தேடுறது ரொம்ப டைம் ஆகும். அதுவே நீங்கள் கண்ணை மூடிட்டு யோசிக்கும் போது ரொம்ப ஈஸியாக நீங்கள் எதை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணிடலாம், அதுவும் ரொம்ப குயிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நம்மளுடைய ஆல்ஃபா மெமரியும் ஆக்டிவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் யோசிச்சிங்கன்னா தைரியமாக கண்ணை மூடிட்டு யோசிங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.